எங்கள் கண்டனூருக்கும் தான் பிள்ளை வளரச் சென்ற அரிமளத்துக்கும் பெருமை சேர்த்தவர், உழைப்பால் உயர்ந்தவர், அருமையான குழந்தை கவிஞர் செல்லக்கண்ணனுடைய அவர்களிடத்தில் 24 ஆண்டுகள் பணியாற்றி இந்த LICயில் கோவையிலேயே ஆர்எஸ்புரம் பிராஞ்சில் முன்னணியில் தன் சேவையால் விருதுகள் வந்து அடுக்க முடியாத அளவுக்கு பெற்றிருக்கிறார். அவர் கூறினார், நான் 100 விருதுகள் பெற்றிருக்கிறேன், இருந்தாலும் அருணாடியார் ஐயா திருக்கரங்களால் பெற்ற விருதையே முதலாக நினைக்கிறேன் என்று நண்பர்கள் ஐவரோடு இங்கு வந்திருக்கிறார். அவர் சேவை மேலும் மேலும் உயர வேண்டும். அண்ணன் இன்னும் பல்லாண்டுகள் வாழ்ந்து இந்த சமுதாயத்துக்கு தொண்டு செய்ய வேண்டும். அவர் பணியை பாராட்டி அவர்கள் பிறந்த இடத்தில் ஐயா அவருடைய பங்காளி பிள்ளையார்பட்டி கோயிலை சேர்ந்தவர், இந்த அரிமளத்துக்கு சென்றவர், இரு ஊருக்கும் பெருமை சேர்க்கிறார். அவருக்கு காப்பீட்டு சேவை செம்மல் என்னும் விருதை வழங்கி மகிழ்வதில் மன்றத்தின் சார்பில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். பொறுப்பாய் LIC நிறுவனத்தில் போற்றும் படியாய் பணி செய்து அருமை மிக்க அன்பரவர் அண்ணன் அரிமளம் செல்லப்பன். கருத்தாய் செய்யும் சேவைக்காய் காப்பீட்டு சேவை செம்மலனும் விருதை முருகன் வழங்குகிறார். வெல்க வாழ்க பல்லாண்டு.
இந்த பிள்ளை வளர செல்வது என்பது நம்ம நகரத்தார் சமூகத்தில் மட்டும்தான். அப்படி பிள்ளை வளர செல்கிறவர்கள் அந்த குடும்பத்தினுடைய பெருமையையும் அந்த ஊரினுடைய பெருமையையும் காப்பாற்றணும். அப்படி காப்பாற்றின ஒருத்தர் தான் இவங்க. கண்டனூரிலே பிறந்து அரிமளத்துக்கு பிள்ளை வளர சென்று, இல்லைன்னா இந்த பெருமை பூரா கண்டனூருக்கு தான் கிடைச்சிருக்கும். இப்போ அரிமளத்துக்கு போனதுனால எல்லா பெருமையும் அரிமளத்துக்கு கிடைச்சிருச்சு. ஆகையினால அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் இன்றைக்கு தேர்வு செய்து இந்த துறையிலே சிறந்து விளங்குகின்றார் என்பதற்காக விருது வழங்குகின்றோம். என்னுடைய வாழ்த்துக்களும் ஆசீர்வாதம்.